ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சித்திரக்கனிக்கு சாமி கும்பிட்றக்காக பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தோம். பலாப்பழத்தோட ஸ்மெல்லு வீடு ஃபுல்லாகவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பலாப்பழம் சாப்பிடணுன்ட்டு ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. சரி, பூஜை தான் முடிஞ்சிருச்சே, பலாப்பழத்தை வெட்டி தர சொல்லுவோன்னு சொல்லிட்டு பார்த்தா அம்மா குக்கிங்கில் ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க. சரி, அதனால் நம்மளே வெட்டுவோன்னு சொல்லிட்டு நானே களத்தில் இறங்கிட்டேன். இப்போ தான் மொதல் தடவை நான் பலாப்பழம் கட் பண்ணுறேன். பழம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையிலையும் கத்தியிலையும் நல்லா தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டேன். அப்போ தான் வந்துட்டு அதில் இருக்க பால் வந்து கத்தியில் ஒட்டாமல் வரும். எப்படியோ ஒரு வழியாக பலாப்பழத்தை கட் பண்ணிட்டேங்க. கட் பண்ணி பார்த்தா ஒவ்வொரு சொலையும் அவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப சுவையாகவும் இருந்துச்சுங்க. நம்ம சர்க்கரை தேனுன்னு எதுவுமே வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண தேவையில்ல, அவ்வளோ சுவையாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பலாப்பழம்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் யூஸ்வலாக பெங்களூரில் ஒரு இந்த மாதிரி ஒரு சொலை பத்து ரூபான்னு சொல்லி வாங்குவேன். இப்படி ஒரு முழு பழத்தை நானே கட் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்குது. உங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் வீட்டில் யாருக்கு பலாப்பழம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.